அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நினைத்த காரியங்கள் வெற்றி பெற, நினைத்த காரியங்கள் நிறைவேற, நோய்கள் தீர, பயம் விலக, தீய சக்திகள் பிடியிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய ஒரே கடவுள் ஆஞ்சநேயர் தாங்க. ஆஞ்சநேயரை நம்ம எப்படி வழிபட வேண்டும்? ஆஞ்சநேயரை இப்படி வழிபட்டு பாருங்க, நினைத்தது எல்லாமே நடக்கும். அல்லல் தீர்க்கும் ஆஞ்சநேயரை நம்ம எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். வீட்டில் பிரச்சனை இருக்குதா? எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லையா? வாழ்க்கையில் படாத கஷ்டங்கள் பட்டுட்டு வரீங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆஞ்சநேயர் தாங்க விரும்பும் போதே இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய சாகாவரம் பெற்றவர் என்பதால் கலியுகத்திலும் பல விதமான கஷ்டங்களால் துன்பப்பட்டு வரக்கூடிய பக்தர்களை காப்பாற்றுவதற்காக இருக்கும் தெய்வமாக விளங்குறாருங்க. ராமநாமம் ஜெபிக்கப்படும் இடத்துல ஆஞ்சநேயர் நிச்சயமாக வருவார் என்பதால தாங்க ராமநாம பாராயணம், ராமாயண பாராயணம் செய்யப்படும் இடங்கள்ல ஆஞ்சநேயருக்குன்னு தனி ஆசனம் அமைத்து வைத்திருப்பாங்க. நினைத்த காரியம் வெற்றி பெறுவதற்கும், நோய்கள் தீரவும், பயம் விலக, தீய சக்திகள் பிடியிலிருந்து விடுபட்டு வழிபட வேண்டிய ஒரே கடவுள் ஆஞ்சநேயர் தாங்க. ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா தலம், மூர்த்தி, தீர்த்தம் என மூன்று வகைகளும் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராருங்க. ராம சேவை, ராமபக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் ஆஞ்சநேயர் ஆவாருங்க. இதனால தாங்க அவரை முறையாக வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே போல் ராமபக்திக்கும் சேவைக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் ஆஞ்சநேயர் ஆவாங்க. சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக ஆஞ்சநேயர் கருதப்படுறாருங்க. திருமால் ராமராக அவதாரம் எடுத்த போது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும்னு நினைச்சாராங்க. ராம சேவையில் தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களையும் தேவர்களும் விரும்பியதாக சொல்லப்படுதுங்க. இதன்படியே மகாவிஷ்ணு ராமனான மகாலட்சுமி சீதா தேவியாக, ஆதிசேஷன் லட்சுமணாகவும் அவதரித்தாங்களாமாங்க. அதே போல் சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவை செய்தாருன்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. எனவே ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்குங்க. ராம அவதாரம் முடிந்த பிறகு திருமால் பார்த்தீங்கன்னா வைகுண்டம் போகும்போது ஆஞ்சநேயரையும் அவரோடு வருமாறு அழைச்சாராமாங்க.
கிடைப்பதற்கே ரொம்பவே அரிதான வைகுண்ட பதவியை திருமாலே கொடுப்பதாக சொல்லியும் அதை ஆஞ்சநேயர் மறுத்துவிட்டாராங்க.
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தாங்க எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாக ஆஞ்சநேயர் சொல்லிவிட்டாராங்க. சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தாங்க விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்வது மட்டும் இல்லாமல் அதை சொல்லக்கூடிய பக்தர்களுக்கும் அருளை வாரி வழங்கிட்டு வராருன்னு சொல்லலாங்க. ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற நாளாக சொல்லப்படுவது சனிக்கிழமை நாளாகுங்க. சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லாமல் விரதம் இருக்கும் நாளில் ஒரு வேளை மட்டுமே உணவை எடுத்துக்கொள்ள வேணுங்க. அந்த உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவாக இருக்க வேணுங்க. அந்த உணவை தாங்க நம்ம அன்றைய நாளில் சாப்பிட வேணுங்க. நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடிய நாளில் பகல் முழுவதுமே வீட்டில் இருந்து ராமநாமம், ஸ்ரீ ராம ஜெய ராம ஜெய ஜெயராமா என்ற மந்திரத்தை நம்ம சொல்ல வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அனுமன் கவசம், அனுமன் சாலிசா போன்றவற்றை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாங்க. விரதம் முடிந்ததும் அடுத்த நாள் காலை நீராடிய பிறகு பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை அமைத்து கொள்ள வேணுங்க. பூஜை அறையில் ஆஞ்சநேயருடைய படத்தையோ சிலையோ வைத்திருக்க வேணுங்க. துளசி இலைகள், தீர்த்த சுவாமிக்கு பிடித்தமான நெய்வேத்திய பொருட்களை படைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. உடல் உள்ளம் சுத்தமாக இருக்க வேணுங்க. ஆஞ்சநேயர் பூஜையை செய்ய வேணுங்க. பூஜை அறையில் எப்பொழுதுமே தெய்வீக மனம் வீசும்படி இருக்க வேணுங்க. அதாவது சுத்தபத்தமாக இருக்க வேணுங்க. வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன்னாடி உட்கார்ந்து அனுமன் சாலிசா துதியை பாராயணம் செய்ய வேணுங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறுங்க. தொடர்ந்து ஒரு மண்டலம் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு ஆஞ்சநேயருடைய சாலிசாவை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தடைப்பட்ட திருமண தடையானது விலகி திருமணம் விரைவில் நடைபெறணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. ஆஞ்சநேயரை நம்ம எப்படியெல்லாம் வழிபடலாம்னா ராமநாத வழிபடுங்க. ராமருடைய பெயரை மனதில் சொல்லி வணங்குவதே ராமநாத வழிபாடுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபட்டிங்கன்னா சாற்றிய வெண்ணெய் உருவதற்குள்ள உங்களது கஷ்டமானது நீங்கி விடுங்க. நினைத்த காரியம் கைகூடி வருங்க. சனிக்கிழமை நாளில் வெற்றிலை மாலை சாற்றி அனுமனுக்கு கவசம் படித்தீங்கன்னா எதிரிகள் பயம் நீங்கி விடுங்க. தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடைபெறணும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது அவர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டிங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியுங்க.
அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நெய்வேத்திய பொருளாகுங்க. வெற்றி கிடைத்திட இவருக்கு திராட்சை பழத்தை படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திராட்சை பழத்தை மாலை கட்டி போடுவது இன்னும் விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சனிக்கிழமை நாள் மட்டும் இல்லாமல் மற்ற அனைத்து நாட்களிலுமே செந்தூரம் பூசி ஸ்ரீராம ஜெயம் எழுதிய காகித மாலையை அனுமனுக்கு அணிவிச்சிங்கன்னா அனுமனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் எலுமிச்சை மற்றும் வடமாலை சாற்றி வழிபட்டிங்கன்னா காரியங்கள் இருக்கக்கூடிய தடையானது நீங்கி விடுங்க. வியாழன் மற்றும் சனிக்கிழமை நாளில் எலுமிச்சை மற்றும் வடமாலை சாற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. ஆஞ்சநேயருக்கு விரதம் இருப்பதால் தைரியம், வலிமை, நாணம், புகழ், செல்வம் போன்றவை கிடைக்குன்னு சொல்லலாங்க. தீய சக்திகள் தொல்லையானது நீங்கி விடுங்க. இது வரைக்குமே நாள்பட்ட நோய்கள் அனைத்துமே குணமாகி விடுங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கி விடுங்க. நினைத்த காரியம் நிறைவேறணும் சொல்லலாங்க. அதே போல் கிரக தோஷங்கள், குறிப்பாக சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கி விடுங்க. ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. ராமநாமம் சொல்லும் பக்தர்களை எந்த தீமையும் எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காதுங்க. நித்திய சிரஞ்சீவியாக அனுமன் இன்றுமே நம்மோடு சூட்சம வடிவில் வாழ்ந்துட்டு வரக்கூடிய தெய்வம் ஆவாருங்க. இவரை மனமுருகி வேண்டினாலும் சரிங்க, ராமஜெயம் உச்சரித்தாலும் சரிங்க, அந்த இடத்துல தோன்றி அருள் புரியக்கூடியவர் ஆஞ்சநேயர் ஆவாருங்க. வெற்றி மற்றும் வீரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய தெய்வம் அனுமன் ஆவாருங்க. சனி பிடிக்காத தெய்வம் என்பதால் அனுமனை வணங்கினா சனியின் கெடு பலன்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாங்க. நம்ம எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காதுங்க. அனுமனை வழிபடாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவருடைய தீவிர பக்தராக இருக்கிறாங்க. பிரிந்திராத ராமரையும் சீதையும் ஒன்று சேர்த்து வைத்தது மட்டும் இல்லாமல் ராமர் போரில் வெற்றி பெற்று சீதையை மீட்க முக்கிய பங்காற்றியவரும் இந்த அனுமன் தாங்க. அதனால தாங்க அவரை வழிபட்டால் பக்தர்களின் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. நமக்கு வெற்றி கிடைக்கணும் சொல்லலாங்க. தீவிர ராம பக்தரான ஆஞ்சநேயர் ராமருடைய வாயாலேயே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் ஆவாருங்க. பக்தி, வீரம், பேச்சு திறன், சேவை ஆகியவற்றுக்கு உதாரணமாக சொல்லக்கூடியவர் வீர ஆஞ்சநேயர் ஆவாருங்க. அவரை வழிபடுபவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நெருங்காதுங்க. அதே போல அனுமனை மனதால நினைத்து வழிபாடு செய்பவங்களுக்கு எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து வெற்றி கிடைக்குங்க. அனுமனை வழிபடுபவங்களுக்கு ஆரோக்கியம் பலப்படுவது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி காலத்தில் ராமரின் அருளால் முக்தி நிலையை அடைவாங்க. அனுமனை வழிபடுவதால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணிய பலன்கள் கிடைக்குங்க. உடல் வலிமைக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஆவாருங்க. உடல் வலிமை பெற வேணும்னு விரும்பக்கூடியவங்க அனுமனை வழிபாடு செய்யலாங்க. அனுமனை வழிபட்டால் மகட்பேறு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புகழ், கல்வி, செல்வம் போன்றவை கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டோம்னா மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க.
தொழில் அபிவிருத்தி ஆவது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. நோய்கள் விலக்கி ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்குங்க. கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகி விடுங்க.
ஆஞ்சநேயர் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம் என்பதால் அவரை வழிபடுவதற்கு அனைத்து நாட்களுமே ஏற்ற நாட்களாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை நாள், வியாழக்கிழமை நாள் மற்றும் சனிக்கிழமை நாளில் அனுமனை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த கிழமைகளில் அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை சாற்றி, துளசி மாலை சாற்றி, வெண்ணெய் வைத்தியம் செய்து தீபம் ஏற்றி அனுமனை காயத்ரி மந்திரங்களை துதித்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சிறப்பான நல்ல பலன்களை மாற்றங்களை கொடுப்பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.